நண்பர்கள் அனைவருக்கும் இனிய நற்காலை வணக்கம். நம்ம இனியவை 40 முடிச்சு கிட்டத்தட்ட 10 நாள் ஆயிடுச்சு. ஒரு 15 நாள் இடைவெளிக்கு அப்புறம் தான் அடுத்த தொகுப்பு நூல் அரங்கேற்றம் செய்யலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். பட் சும்மா இருக்க முடியல நம்மளால். அதனால் கொஞ்சம் ஒரு முன்னேற்பாடுகள்லாம் பண்ணினதுனால ஒரு ஓரிரு நாட்களில் நம்ம அடுத்த தொகுப்பை தொடங்கிடலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இந்த காலை வேளையில் உங்களை எல்லாம் நான் மீட் பண்ணியிருக்கேன். சங்கம் மருவிய காலத்து நூலான நூற்தொகுப்பான பதினெண் கீழ்கணக்கில் நம்ம இதுவரைக்கும் திருக்குறள், இனியவை 40, இன்னா 40 முழுமையாக ஆங்கில விளக்கம் எழுதி தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் நம்ம GULMOHAR சேனலில் அப்லோட் செஞ்சுருக்கிறோம். அது உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். நீங்களும் ஃபாலோ பண்ணிட்டு வர்றீங்க. அது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுத்தது, கொடுக்கிறது, கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஏன் நேரத்தை வீணடிக்க வேண்டும், நம்ம அடுத்த தொகுப்புக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ நான் உங்களை மீட் பண்ணிகிட்டு இருக்கேன். அடுத்த தொகுப்பு என்ன அப்படின்னா முதுமொழி காஞ்சி. பேரே ரொம்ப அழகாக இருக்குது, முதுமொழி காஞ்சி. அதாவது முதுமொழி அப்படின்னா பழமொழி, பழமையான மொழி, மூதுரை அப்படின்னு நம்ம பொருள் கொள்ளலாம். காஞ்சி அப்படின்னா ஒரு அணி, அதாவது வெவ்வேறு அணிகலன்களை எல்லாம் மொத்தமாக சேர்த்து ஒரு தொகுப்பாக சொல்லும்போது கோவை அப்படின்னு சொல்லுவோம். காஞ்சிக்கு கோவை அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. அதனால முதுமொழி காஞ்சியை நம்ம என்னன்னு பொருள் கொள்ளலாம் அப்படின்னா முதுமையான மொழிகளின் பழமொழிகளின் தொகுப்பு அப்படின்னு பொருள் கொள்ளலாம். இதனுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மதுரை கூடலூர் கிழார். மதுரை மாவட்டத்தில் இருக்கிற கூடலூருங்கிற ஊரை சார்ந்த கிழார் அப்படிங்கிறவர் தான் இதனுடைய நூலாசிரியர். அந்த சங்கம் மருவிய காலத்திலெல்லாம் நூலாசிரியர் பெயரோட ஊரையும் சேர்த்து வழக்கமாக வழங்குறது வழக்கு. அதனால இந்த நூலுடைய ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். இந்த முதுமொழி காஞ்சியுடைய சிறப்பு என்ன அப்படின்னா மொத்தம் 100 பாடல்கள், 10 10 பாடல்கள் ஒவ்வொரு அதிகாரமாக பகுக்கப்பட்டுள்ளது. ஆக மொத்தம் 10 அதிகாரங்கள் உள்ளன. ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் ஒரு பெயர் வச்சிருக்கிறாரு. சிறந்த 10, அறிவு 10 அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் ஒவ்வொரு பெயர் வைக்கப்பட்டுள்ளது. மற்ற சங்கம் மருவிய காலத்து நூல்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு சிறப்பு இதில் என்ன அப்படின்னு சொன்னால், இது அந்த காலத்துக்கான ஒரு புரட்சி நூல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா மற்ற நூல்கள் எல்லாத்துலேயுமே முதற் பாடல் கடவுள் வாழ்த்தா இருக்கும். இந்த முதுமொழி காஞ்சியில் அப்படி கிடையாது, கடவுள் வாழ்த்து கிடையாது. அது மட்டுமல்ல, உள்ள வரக்கூடிய 100 பாடல்கள்லையுமே எங்கேயுமே கடவுளை பற்றி சொல்லப்படவில்லை. அதனால இது வந்து அக்காலத்தைய புரட்சி நூலாக கருதப்பட்டது. இதுல இன்னும் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 100 பாடல்கள், ஒவ்வொரு பாடலும் ஒரே அடியில அமைஞ்சிருக்குங்க. இவர் திருவள்ளுவரையே மிஞ்சிட்டார். திருவள்ளுவர் ஈரடியில் பொருள் சொன்னார். இவர் அவருக்கும் ஒரு படி மேலே போய் ஒரே அடியில ஒரு பாடலை நிறுத்திக்கிட்டாரு. அதனாலதான் இதுக்கு பழமொழி வடிவம் அப்படின்னு ஒரு கூற்று இருக்கு. ஸோ 100 பாடல்கள் அப்படின்னா 100 அடி தான். ஒவ்வொரு அதிகாரத்துல வர்ற முதல் பாடல் மட்டும் 2 அடியில் இருக்கும், மீதி 9 பாடல்களும் ஒரே அடியில் இருக்கும். இது ஒரு சிறப்பு. அப்புறம் 10 பாடல்கள், அதாவது ஒரு அதிகாரத்துல வர்ற 10 பாடல்களுமே இறுதி வார்த்தை ஒன்றாக இருக்கும். 10 பாடல்களையும் கடைசி வார்த்தை வந்து ஒரே வார்த்தையாக முடியும் அப்படிங்கிற மாதிரியான பல சிறப்புகளை கொண்டது. இவ்வளோலாம் சிறப்புகளை கொண்ட அந்த முதுமொழி காஞ்சியை நம்ம ஏன் தெரிஞ்சுக்காம இருக்கோம், என்ன சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நானும் ரொம்ப ஆவலாக இருக்கேன். உங்களுக்கு அதை சொல்றதுலையும் ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சி எனக்கு இப்போ ஏற்படுது. அதனால காலதாமதம் எதுவும் செய்யாமல் நாளை முதல் நம் GULMOHAR தொலைக்காட்சியில் நம் குரல் தமிழ் குரல் பகுதியில் முதுமொழி காஞ்சி உங்களுக்காக. நன்றி, வணக்கம்.